எல்லாருக்குமே வணக்கங்க. என்னடா இவங்க அம்மனா போட்டுட்டு இருந்தாங்க, சாமியாக போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ திடீர்னு இவங்களே வந்துட்டாங்களே அப்படின்னு எல்லாருமே நினைப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், என்னோடய சேனலுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. அதை சரி பண்ணியாச்சு. இருந்தாலும் மறுபடியும் அதையவே எடுத்து போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மறுபடியும் இல்லை ஹையாக போய் மறுபடியும் ஏதாவது கொடுத்துருவாங்களோ அப்படின்ட்டு தான் இப்படியே நானே எடுத்து போடலான்ட்டு தான் நான் வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் இதெல்லாம் இது இதெல்லாம் என்ன ஒரு வேலை, அது நல்லா தானே இருக்குது, வேலை செஞ்சு பொழைக்க வேண்டியது தானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் வேலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கேன். காலையில் நான் வேலைக்கு போனேன்னா நான் நைட்டு தான் வருவேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்கள நான் படிக்க வச்சிட்ருக்கேன். நான் சொல்லப்போனால் ஒரு சிங்கிள் மதர். பொம்பளைங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து சம்பாதிக்கணும்னு நினப்பாங்க, காசு சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா இது ஒவ்வொரு செலவு திடீர்னு வரும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம கையில் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பேசுகிறவங்க ஆயிரம் பேசட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்களுக்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்னை கேட்டால் இதுவும் ஒரு வேலை தான். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, டான்ஸ் ஆடுறவங்களுக்கு பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறவங்களுக்கு பண்ணுவீங்க. இதுக்கு நீங்கள் லைக் பண்ண வேண்டாம். சப்போஸ் என்னைக்காச்சும் ஒரு நாள் பிடிக்கும், மற்ற சேனல் மாதிரி என் சேனலும் ஓரளவுக்கு வரும், இதிலேருந்து காசு வரும்னு ஒரு நம்பிக்கையில் தான் நான் இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்கேன். எல்லோரும் தேவையான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் கூட. ஏன்னா இதிலேருந்து ஒரு நூறு இரநூறு வந்தாலுமே அது எனக்கு வெற்றி தாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து சிங்கிளாக ஒரே ஒரு பொம்பளையாக இருந்து பசங்களை படிக்க வச்சுட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு தாங்க தெரியும் பணத்தோட அருமை என்ன அப்படின்னு, ஒரு உழைப்போட அருமை என்னன்னு அவங்களுக்கு தாங்க தெரியும். அதனால் இனிமேல் பேசுகிறவங்கள பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்க நல்லா இருக்கணும், என் பசங்களுக்காக நான் எப்போவுமே உழைச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சு வந்துட்டு தாங்க வே வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு அதுக்குமே டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போட்டுக்கிறேன். வாய்ஸ் ஏன் இப்படி இருக்குன்னா எனக்கு உடம்பு சரியில்லைங்க. பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.